Kasimedu மீன்பிடி சந்தையில் மீன்களின் விலை அதிகரித்துள்ளது. பெரிய வகை மீன்களின் வரத்து குறைவால் விலை உயர்ந்துள்ளது. இது பற்றி கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிவர்மன் இணைகிறார். மணிவர்மன், விவரங்கள்.
2 மாதம் மீன்பிடி தடை காலத்திற்கு பின்பு இன்று காசிமேடு மீண்டும் களை கட்டியுள்ளது. அதிகாலை முதலே ஏராளமான மீன் பிரியர்கள் காசிமேட்டில் குவிந்ததால் காசிமேடு விடுமுறை தினமான இன்று களை கட்டியுள்ளது. பெரிய வகை மீன்களின் வரத்து குறைவாக இருப்பதனால் சிறிய வகை மீன்களின் வரத்து அதிகமாக உள்ளது. இதனால் மீன்களின் விலை அதிக அளவில் உயர்ந்துள்ளது. மீன்களை வாங்க வந்த வாடிக்கையாளர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பியுள்ளனர். பொதுவாக காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் புதிய வகை மீன்கள் அதிக அளவில் கிடைக்கும், விலை மலிவாக கிடைக்கும் என வெளிப்பகுதிகளிலிருந்து வடபழனி, சைதாப்பேட்டை, கொளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் காசிமேட்டில் மீன் வாங்க வருவதற்கு அதிக ஆர்வம் காட்டன. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ஜூன் மாதம் வரை 2 மாதம் மீன்பிடி தடை காலத்தினால் காசிமேடு மீன் சந்தை வெறிச்சோடி காணப்பட்டது. கடந்த 15ஆம் தேதி மீன்பிடி தடைக்காலம் முடிந்து விசைப்படகுகள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளன. கடந்த வாரம் 2 தினங்களை சென்ற நிலையில் ஒரு சில விசைப்படகுகளை களை திரும்பியது. இருந்த போதிலும் மீன்வரத்து குறைவாக மீன் விலை உயர்ந்திருந்தது. தற்பொழுது இரண்டாவது வாரமான ஞாயிற்றுக்கிழமைகளில் இன்று அதிக அளவு மீன்வரத்து இருக்கக்கூடும், விலை குறைவாக இருக்கக்கூடும் என நம்பி வந்த மீன் பிரியர்களுக்கு ஏமாற்றமே நிறைந்தது. குறிப்பாக பெரிய வகை மீன்களான வஞ்சீரம், பாறை, திருக்கை, கோலா, கொடுவா உள்ளிட்ட மீன்கள் வரத்து குறைவாகவே காணப்பட்டது. அதனால் விலை அதிக அளவில் 1200 ரூபாயிலிருந்து 1800 ரூபாய் வரை விலையேற்றமாக உள்ளது. சிறிய வகை மீன்களான சங்கரா மற்றும் கடம்பா, நெத்திலி போன்ற வகை மீன்களும் குறைவாக விற்பனை செய்யப்படுகின்றன. 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. அதிகாலை முதலே காசிமேடு மீன் சந்தை களை கட்டியுள்ளது. பொதுவாக விடுமுறை தினங்களில் காசிமேடு மீன் சந்தையில் மீன்களை வாங்க வெளிப்பகுதியில் ஏராளமான வருகை தரும் நிலையில் தற்பொழுது இந்த வாரம் விடியற்காலை முதலே ஏராளமான கூட்டம் குவிந்த போதிலும் மீன்களின் விலை உயர்வினால் ஏமாற்றத்துடனே பேரம் பேசி தங்களுக்கு ஏற்ற மீன்களை வாங்கி செல்கின்றனர்.
மணிவர்மன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.